உங்கள் பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
Kudanthai மாநகரில் வரலாற்று சிறப்புமிக்க மங்களாம்பிகை சமேத ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் காண வருக, இறையருள் பெறுக. நாள் ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. டி சிதம்பரநாதன், அறங்காவலர், ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில், சீதாராமர் நிவாஸ். கே சிவகுமார், ஸ்ரீ மங்களவிலாஸ் சந்தனமன் பூஜா ஸ்டோர், கும்பகோணம்.
ஆடுதுறை ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர் இமயவரம்பன்.
பொறியாளர் V. Sivakumar, Kumbakonam. Doctor T S Shanthi, K R G nursing home, Kumbakonam. Nadar press, Nageswarar கோவில் தெற்கு வீதி, கும்பகோணம்.
ரேவதி மற்றும் ஸ்ரீ மங்கள லலிதா மண்டலி, கும்பகோணம்.
ஏ ரவிச்சந்திரன், லட்சுமி ஏஜென்சிஸ், இரட்டைக்கிளி தீப்பெட்டி, கும்பகோணம்.
ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என ராகு பகவானை தேடி தரிசிக்க இன்று ஏராளமான பக்தர்கள் திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி திருக்கோவிலில் குவிந்தனர். தனி சன்னதியில் அருள் பாலிக்கும் ராகு பகவானை காண கொட்டும் மழையிலும் ஏராளமானோர் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சில மணி நேரம் திருநாகேஸ்வரத்தில் கொட்டும் மழை பெய்தது. மழையையும் பொருட்படுத்தாமல் ஏராளமானோர் அங்கு திரண்டு தரிசனம் செய்தனர்.